86வது திருப்பாடல். யமபயம் கிடையாது என்று பேசுவது. நான் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறேன். அந்த பெருமானுடைய அருள் எனக்கு கவசமாயிருக்கிறது. யமனோடு சண்டை போட்டாலும் அந்த யமனுடைய ஆயுதம் என்னை ஒன்றும் செய்யாது என்பது இந்த பாடல். யாருடைய அந்த பெயரை சொல்லுகிறேன்? வேலாயுதன், வேற்படையை தாங்கியவன். சங்கு சக்கராயுதன் விரிஞ்சன் அறியா சூலாயுதன் தந்த கந்த சுவாமி. சங்கு சக்கர ஆயுதன் பெருமாள், சங்கையும் சக்கரத்தையும் ஆயுதமாக உடையவன். விரிஞ்சன்ன பிரம்மா. இந்த ரெண்டு பேரும் அறியாத சூலாயுதன் சிவபெருமான். அவர் தந்த கந்த சுவாமி சிவபெருமானுக்கு புள்ளே. சுடற்குடுமி காலாயுத கொடியோன், உச்சி கொண்டையை உடைய சேவல், காலையே ஆயுதமாக கொண்ட சேவல். சண்டை போடுற பொழுது அந்த கால் தான் அதுக்கு ஆயுதம். கால் ஆயுத கொடியோன், காலையே ஆயுதமாக கொண்ட சேவலை கொடியாக பெற்ற முருகப்பெருமான். அவன் அருளாகிற கவசம் என்னிடத்திலே இருக்கிறது. யமனோடு பகைத்தாலும் என்பால் ஆயுதம் வருமோ? என்னிடத்திலே யமனுடைய ஆயுதம் வருமோ? வராது. அழகான பாடல். வேலாயுதன், சூலாயுதன், காலாயுதம், பாலாயுதம் எதுகை கொட்டுகிறது.